சென்னை பெரம்பூரில் சாலையில் நடந்து சென்ற சிறுமியை தெருநாய்கள் துரத்தி கடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன். சமீப காலமாக சென்னையில் அடுத்தடுத்து இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு மாநகராட்சி சார்பிலிருந்து ஏதேனும் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு உள்ளதா? தற்போது இந்த சிறுமியின் உடல்நிலை எவ்வாறாக உள்ளது? முழு விவரங்கள் என்ன?
சென்னை பெரம்பூர் கௌதமபுரம் ஹவுசிங் போர்டு பகுதியை சேர்ந்தவர் அமித். இவருக்கு 2ஆம் வகுப்பு படிக்கும் மகள் ஒருவர் உள்ளார். இந்த நிலையில நேற்று முன்தினம் 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த சிறுமி அருகில் இருக்கக்கூடிய மசூதிக்கு சென்றுவிட்டு அவ்வழியாக நடந்து சென்றிருந்த போது திடீரென சாலையில் இருந்த சுமார் 4க்கும் மேற்பட்ட நாய்கள் அந்த சிறுமியை கடிப்பதற்காக அவரை துரத்தி வந்துள்ளார். இவர் ஓடிய நிலையில ஒரே ஒரு நாய் மட்டும் இவரது கால் பகுதியில கடித்துள்ளார். இதில் லேசான காயமானது சிறுமிக்கு ஏற்பட்ட நிலையில உடனடியாக அவரது தாயார் அந்த சம்பவ இடத்திற்கு வந்து நாய்களை விரட்டி அடித்து காயமடைந்த சிறுமியை மீட்டு உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய பெரம்பூர் பெரியார் அரசு மருத்துவமனையில சேர்த்து சிகிச்சை பெற்று தற்போது வீடு திரும்பியுள்ளார். இந்த நிலையில இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது. குறிப்பாக அந்த சிறுமியை சுமார் 4க்கும் மேற்பட்ட நாய்கள் துரத்துவது போன்றும் அந்த நாய்கள் கடிக்கும் நிலையில இவர் சிறுமி அலறி ஓடக்கூடிய சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்கள வைரலாகி வருகிறது. தொடர்ச்சியாக இந்த சென்னையில தொடர்ச்சியாக இது 4வது சம்பவமானது பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நுங்கம்பாக்கத்துல ராட்வில்லர் நாய்கள் கடித்த ஒரு சிறுமியும், அதே போல பேசன் பீச் பகுதியில ஒரு சிறுவனையும், அதே போன்று ஆலந்தூர் பகுதியில ஒரு சிறுவனையும் கடித்த நிலையில தற்போது 4வதாக கடந்த ஒரு மாதத்துல இந்த நாய் கடிக்கக்கூடிய சம்பவமானது சென்னையில அரங்கேறி இருக்கிறது. இந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வைரலாகிய நிலையில இது தொடர்பாக பெரம்பூர் போலீசார் அந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரையில் பாதிக்கப்பட்ட தரப்புல எந்த விதமான புகார் வரவில்லை எனவும், இது வந்தால் அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தரப்புல தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.